இந்த ஸ்விஃப்ட் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்விஃப்ட் டீசல், அந்த 1.3 இன்ஜின் சொல்றோம் இல்லையா, 1248 cc அந்த இன்ஜின் தான். இதுல கஸ்டமர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிளச் வந்து ரொம்ப ஹார்டா இருக்குது ஹோல்ட் பண்றப்போ, சேம் டைம் ப்ரெஷர் வந்து பிக்கப் வந்து ட்ராப் ஆகுது, மைலேஜ் ட்ராப் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க கியர் பாக்ஸ் வந்து டிஸ்மேண்டில் பண்ணி வெளியே எடுத்துட்டோம். இங்க வந்து பாருங்க, இந்த இடம் பாருங்க, கவர் அசம்பிளில இந்த ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, இதுல பாருங்க எட்ஜெல்லாம் எந்த அளவுக்கு சீஸ் ஆகிருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ரிலீஸ் பேரிங் வந்து இந்த இடத்துல ஹோல்டு பண்ணி நீங்க கிளச்சிலே கால் வச்சு பிடிப்பீங்க இல்லையா, அப்போ இதை அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கறனால தான் இது சீஸ் ஆகிருது. இதனால தான் கிளச் ஹார்ட் ஆகுது. சேம் டைம் இங்க பாருங்க, இவங்களுக்கு சப்ளையர் யாருன்னு பாருங்க, வேல்யூ இருக்கா மாருதி சுசுகி. சேம் டைம் இங்க வந்து பாருங்க, MSIL Maruti Suzuki India limited punch ஆயிருக்குதா? இப்போ வெளியே எடுத்துருவோம் கவர் அசம்பிளிய. இந்த இருக்குது இல்லையா, இங்க பாருங்க பவுடரா இருக்கு பாருங்க, தெரியுதா? கிளச் வந்து பேன் ஆகிருக்குதுங்க கம்ப்ளீட்டா. இந்த இருக்குது பாருங்க, எவ்வளவு டஸ்ட் பறக்குதுன்னு பாருங்க. அது மாதிரி இங்க பாருங்க, ஃபிளைவீல்லையும் ஹீட் ஸ்பாட்டு ஸ்கோரிங் மட்டும் தாங்க இல்லை, இதுல அன்ஈவன் சர்ஃபேஸ். இதனாலதான் கிளச் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜட்ரிங் ஆகுது இல்லையா, அதெல்லாம் இதனாலதான் நடக்குது. கிளச் ஸ்லிப் ஆகுறது எல்லாமே. லாங்ல இருந்து பாருங்க, கலரே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அது பேன் ஆகிருக்கு, எரிஞ்சிருக்குது அப்படின்றது தெரியுது இல்லையா. இதுதான் ஃபிளைவீல். ஃபிளைவீல்ல எந்த அளவுக்கு டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா, ஃபிளைவீல் நம்மளுக்கு தெரியும் ஒரு எனர்ஜி ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படின்னு. இப்போ இந்த கிளச் இருக்குது இல்லையா, இதுவும் பாருங்க, இதுல பாருங்க copper, basalt fibre, graphite, aramid, அப்புறம் ஃபினோலிக் ரெசின், அதுதான் இதுக்கு யூஸ் பண்றது. இது போக இதுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டீலு, பிராஸு, பிரான்ஸு, இது எல்லாமே இதுல மிக்ஸ் ஆயிருக்குங்க. ஒரு ஒரு வெஹிக்கிளும் அந்த வெஹிக்கிளோட பர்ஃபார்மன்ஸை டிபெண்ட் பண்ணி இதோட ரேஷியோ வந்து மாறும். கிராஃபைட் ஒரு சிலர்ல இருக்கும், ஒரு சிலர்ல அரமைடு இருக்கும். ஸோ இந்த கிளச்சு தான் வந்து உங்களுக்கு பாத்தீங்க, இந்த டேம்பர் இருக்குது இல்லையா, இந்த ஸ்ப்ரிங், இதுதாங்க நீங்க ஒரு ஒரு டைமும் பிரேக்கை பிடிக்கும் போது பவர் கொடுக்கும் போதெல்லாம் அந்த ஷாக்கை இந்த டேம்பர் தான் உள்ள வாங்கிக்கிடும். ஏன்னா இந்த இடத்துல ஸ்பிண்டில், இதெல்லாம் ஷாஃப்ட் இன்புட் ஷாஃப்ட் இருக்கும். நீங்க சடனா ரேஸ் பண்ணும்போது சடனா இப்படி போகணும் இல்லையா, ஸோ அந்த பவர் வந்து கிராஜுவலா டெலிவரியாக இதுதாங்க யூஸ் ஆகுது.